அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இனிமே ஒவ்வொரு நாளும் சரியா திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கனவை கண்டிப்பா நீங்க அடைய முடியும். ஸோ எல்லாருமே tnpsc group 4 எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருப்பீங்க. எல்லாருமே ஸ்டடி பிளான் ஆல்ரெடி நம்ம கொடுத்த பிளான் பார்த்துருப்பீங்க. இல்லை நீங்களே ஒரு ஓனா உங்களுக்கான பிளானை வந்து நீங்க திட்டமிட்டு இருப்பீங்க. ஸோ இன்னிலிருந்து சரிங்களா, ஸோ தள்ளி ஒவ்வொரு நாளும் தள்ளி ஓகே ரெண்டு நாள் கழிச்சு பார்த்துக்கலாம், அடுத்த நாள் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லாம இன்னிலிருந்து ஒவ்வொரு நாளுக்கான பிளானை சரியா திட்டமிடுங்க. பிளான்ல என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத பாருங்க. இல்ல நீங்க போட்ட பிளான்ல என்ன இருக்கு அப்படின்றத பாருங்க. சரியா? காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சிங்க அப்படின்னா, இல்ல ஐந்து மணிக்கு எந்திரிக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிளான்ல என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கு, சரியா? அதே போல அந்த சப்ஜெக்ட்ல என்னென்ன டாபிக் நீங்க கம்ப்ளீட் பண்ண போறீங்க. இப்ப தமிழ் அப்படின்னா ஆறாம் வகுப்பு இயல் ஒன்று முடிக்க போறீங்க, அடுத்த நாள் இயல் இரண்டு முடிக்க போறீங்க, அடுத்த நாள் இயல் மூன்று, அடுத்த நாள் இயல் நான்கு. ஸோ பேரலா வந்து மேக்ஸ்ல இந்த டாபிக், அதே போல ஜிஎஸ்ல யூனிட் எயிட்ல இந்த டாபிக், அதே போல ஹிஸ்டரியில இந்த டாபிக் அப்படின்றத நீங்க பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா காலையில எந்திரிச்ச உடனே பிளான் ஒரு நோட்ல போட்டு எழுதிருங்க. சரியா? ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் நீங்க நைட் ஒன்பதரைக்கோ இல்லை நைட் பத்து மணிக்கோ தூங்குறீங்க அப்படின்னா நீங்க போட்ட பிளான்ல எவ்வளவு கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத பாருங்க. சரியா? எயிட்டி பர்சன்ட் முடிச்சிருக்குமா இல்ல நைன்டி பர்சன்ட் முடிச்சிருக்குமா அப்படின்றத பாருங்க. சரியா நீங்க போட்ட பிளான்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ண பாருங்க முடிஞ்ச வரலையும். முடியாத சூழல்ல எயிட்டி பர்சன்ட் இல்ல நைன்டி பர்சன்ட் போய்க்கலாம். பட் தினசரி கண்டிப்பா நான் போட்ட பிளான்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிக்க முடியணும். சரியா? அப்படி பிளான் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அடுத்த ஒரு மூணு மாசம் இல்ல அதிகபட்சமா நாலு மாசம் அதுக்குள்ள உங்களால சிலபஸ்ல மெஜாரிட்டி டாபிக்கை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம ரிவிஷன் பண்ணவும் முடியும். சரியா? நீங்க tnpsc எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா tnpsc group 4 எக்ஸாமுக்கான வீடியோ கிளாஸஸ் பேட்சஸ், அதே போல test batch, P D F test batch இன்னிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருப்பேன், பிளான்காக சொல்றேன். ஸோ பிளான் வேணுன்றவங்க இந்த வீடியோக்கு கீழே பிளான் பிடிஎஃப், புதுசா பாக்குறவங்க பிளான் பிடிஎஃப் பார்த்துட்டு ரெகுலரா படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அது வேர் டு ஸ்டடியை பேஸ் பண்ணியிருக்கும். சரியா? ஸோ இந்த பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருப்பேன். ஸோ நீங்க வீக்லி வீக்லி இந்த பிடிஎஃப் டெஸ்ட்டை வந்து எழுதலாம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். உங்களுக்கு என்னென்ன கொடுப்போம் அப்படின்றதெல்லாம் ஆல்ரெடி வீடியோவில் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஆன்லைனாக இருக்கலாம், அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக இருக்கலாம், பாக்ஸ் டேட்டாவாக இருக்கலாம், புக் பேக்காக இருக்கலாம். இது எல்லாமே ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கலாம். சரியா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச்ல வந்துடும். வீடியோ கிளாஸஸோட ஜாயின் பண்றீங்க அப்படின்னா வீடியோ கிளாஸஸும் வந்துடும், டெஸ்ட்டும் வந்துடும். இல்ல ஆன்லைன் டெஸ்ட் வேணும்னாலும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. இப்போ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீக்லி வந்து நான் பிளான் கொடுத்துருப்பேன். நிறைய பேர் பிளானை ஃபாலோ பண்ணும்போது என்ன தப்பு செய்வீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே சப்ஜெக்டா படிக்கிறது. இன்னைக்கு வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் முழுசா நான் முடிக்க போறேன், அதே போல அடுத்த நாள் நான் ஒரு டாபிக் மேக்ஸ்ல கம்ப்ளீட்டா முடிக்க போறேன், இல்ல இந்த வாரம் முழுக்க தமிழ் படிக்கிறேன், அடுத்த வாரம் முழுக்க மேக்ஸ் படிக்கிறேன், அடுத்த வாரம் முழுக்க பாலிட்டி படிக்கிறேன், அடுத்த வாரம் முழுக்க ஹிஸ்டரி படிக்கிறேன். இந்த மாதிரி பிளான் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா மிக்ஸ்டா படிங்க. படிக்கும் போது உங்களுக்கு ஒரு சில சப்ஜெக்ட் போர் அடிக்கவும் செய்யும், இல்லை கஷ்டமாகவும் இருக்கும், என்ன சொல்றது ஒரே மாதிரி படிச்சுட்டு இருக்குமே அப்படின்னு தோணும். ஸோ மிக்ஸ்டா படிக்கும் போது உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நிறைய நம்ம படிச்சு தெரிஞ்சுக்க முடியும். சரியா? ஒன்னே அப்படியே மெதுவாக படிச்சுட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ மாற்றி மாற்றி படிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் கொஞ்சம் நேரம், ஹிஸ்ட்ரி கொஞ்சம் நேரம், யூனிட் எயிட் கொஞ்சம் நேரம், பாலிட்டி கொஞ்சம் நேரம், மேக்ஸ் கொஞ்சம் நேரம், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி படிச்சு அப்படின்னா ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் சப்ஜெக்டை மிக்ஸ் பண்ணி படிங்க. இது ஒரு விஷயம். அதே போல காலையில முடிஞ்ச வரையும் நேரமா இருந்துச்சு, அன்றைய நாளை முடிஞ்ச வரையும் உங்களால எவ்வளவு சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது முடிஞ்ச வரையும் ஈவினிங்குள்ள உங்களால உங்களுடைய டார்கெட்டை முடிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா புத்தகத்தை க்ளோஸ் பண்ணி வச்சாதீங்க. முடிஞ்ச வரையும் என்ன பண்றீங்க, அடுத்த நாளுக்கான பிளான் இருக்கும் இல்லையா, ஒரு வாரத்துக்கு பிளான் போட்டுருங்க. டெய்லி அன்னன்னைக்கு போட வேண்டாம். நான் கொடுத்த மாதிரி ஒரு வாரத்துக்கான பிளான் நம்ம கையில இருக்கணும். ஸோ அந்த நாளுக்கான பிளானை ஈவினிங்குள்ள முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் பிளான்ல ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் முடிக்க முடியுமான்னு பாருங்க. மேக்ஸ்ல ஒரு டாபிக்கோ இல்ல ஹிஸ்டரியில ஒரு லெசனோ யூனிட் எயிட்ல ஒரு லெசனோ முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண ஒரு பாசிட்டிவான மைண்ட் உங்களுக்கு கிரியேட் ஆகும். கண்டிப்பா வந்து நம்ம அடுத்த நாள் இன்னும் சீக்கிரம் முடிச்சிருவோம். ஸோ ஒரு வாரத்துக்கான பிளானை கண்டிப்பா ஃபைவ் டேஸ்ல முடிக்க முடியும். நான் கொடுத்துருக்கூடிய ஒன் வீக்கான பிளான், செவன் டேஸ் பிளான் நான் கொடுத்துருப்பேன். அது கண்டிப்பா ஃபைவ் டேஸ்ல உங்களால முடிக்க முடியும். சரியா? அஞ்சு நாள்ல உங்களால முடிக்க முடியும். ஸோ அந்த அளவு நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. ஒவ்வொரு வாரத்துக்கும் நம்ம படிச்சு முடிச்ச உடனே மறுபடியும் ரீகலெக்ட் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த வாரம் முடிச்சா மறுபடியும் அடுத்த வாரத்துக்கு போயிடுவீங்க. உங்க பிளான்ல இல்லை அப்படின்னாலும் நீங்க என்ன பண்ணணும், ஓன் ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட்டுக்காக மட்டும் படிப்பாங்க, டெஸ்ட் கொடுத்தா மட்டும் படிப்பாங்க, இல்ல அந்த பிளான்ல இருந்தா மட்டும் படிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்கு மறக்குது, உங்களுக்கு ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி படிக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு மறக்குது, உங்களுக்கு படிக்கிறது வந்து சீக்கிரம் மறந்துடுது அப்படின்னாலும், இல்லை எனக்கு ஞாபகம் இருக்குமாந்து, அது கரெக்டா எனக்கு அந்த ஆன்சர் வரமாந்து அப்படின்னா எடுத்து பாருங்க. எந்த ஏரியாவில் மிஸ் பண்றீங்களோ அந்த ஏரியாவை மறுபடியும் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ரிவிஷன் பண்ணுங்க. ஒரு மூணு மணி நேரம் படிச்ச டாபிக்கை ஒரு கடைசி ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நீங்க என்ன பண்ணணும், ரெகுலரா ரிவிஷன் பண்ணணும். ஒரு ஐந்து நாட்கள் நீங்க படிச்சிருக்கீங்க அப்படின்னா கடைசியா ஒரு ஹாஃப் டேவில் நீங்க கண்டிப்பா ரிவிஷன் பண்ணணும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் மறுபடியும் படிச்சது எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ரெகுலரா ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா நீங்க சப்ஜெக்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, படிச்சது மறக்காது. இல்ல கண்டிப்பா ஆப்ஷன் கொடுக்கணும், அங்க போய் கன்ஃபியூஸ் ஆகாம இருப்பீங்க. நமக்கு எக்ஸாம் எல்லாம் வரக்கூடிய பெரிய பிரச்சனையே எக்ஸாம் எல்லாம் நிறைய கன்ஃபியூஷன் வரும், இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரியா? ஸோ டெஸ்ட் எல்லாமே இந்த பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச்லயும் இருக்கும், இல்ல நீங்க தனியா டெஸ்ட் எழுதினாலையும் பெட்டர். ஆனா டெஸ்ட் எழுதாம படிக்க வேண்டாம். சரியா? வெறுமனே படிச்சுட்டு மட்டும் போறீங்க அப்படின்னா நம்ம என்ன லெவல்ல இருக்கோன்றது தெரியாது, மத்தவங்க என்ன லெவல்ல படிக்கிறாங்கன்றதும் தெரியாது. ஏன்னா இது போட்டி தேர்வு, நம்ம எழுதி பாஸ் பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி கிடையாது. டாப் ரேங்க் வாங்கினா தான் நமக்கு வேலை. ஸோ முடிஞ்ச வரையும் என்ன பண்றீங்க, டாப் ரேங்க் வாங்க ட்ரை பண்ணுங்க. சரியா? ஸோ இன்னிலிருந்து பிளான் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளுக்கான பிளானை சரியா திட்டமிட்டு அன்னிலிருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. படிக்கிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க, எதுக்கும் வருத்தப்படாம படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் படிக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம படிக்கிறோம், இதுல இருந்து இதை படிக்கிறோம், கொடையில இடையில வந்து என்ன பண்ணுவோம், நம்ம இதை படிக்கலையே அப்படின்னு வருத்தப்படுவோம். சரியா? இந்த சப்ஜெக்ட் இருக்கு, சில பேருக்கு ஹிஸ்டரி வராது, சில பேருக்கு வந்து தமிழ் நல்லா படிச்சிருவீங்க, சில பேருக்கு மேக்ஸ் வராது. அப்ப அது போட்டு பார்க்கறது டைம் அதிகமா எடுத்துக்குது அப்படின்னும் போது என்ன பண்ணுவீங்க, ஓகே நமக்கு இது வரல, நமக்கு டைம் அதிகமா எடுத்து அப்படின்னு உட்காந்து வருத்தப்படுறது. ஸோ அப்படிலாம் வருத்தப்படாம முடிஞ்ச வரையும் என்ன பண்ணும், நம்மளால என்ன முடிஞ்சதோ அது முடிஞ்ச வரையும் இந்த சப்ஜெக்ட் என்ன மேக்ஸிமம் பண்ண முடியும்னு பாருங்க. எல்லா சப்ஜெக்டும் நல்லா வரலாம், நம்ம இருநூறுக்கு இருநூறு வாங்கணுன்ற அவசியம் இல்லை. ஒன் எயிட்டி சரியா, ஒன் செவன்டி ஃபைவ் டார்கெட் பண்ணீங்கன்னா போதுமானது. ஸோ எல்லா சப்ஜெக்ட்லையும் நம்ம ஃபுல் மார்க் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. முடிஞ்ச வரையும் ninety seven percentage ninety five percentage வாங்கினா போதுமானது. சரியா? வரல அப்படின்னா கொஸ்டின் பேப்பர்ல இருநூறு கேள்வி தான் கேட்க போறாங்க. எல்லா சப்ஜெக்ட்லையும் லைன் பை லைன் கேட்க போறதில்ல. நம்ம படிக்கிறதா எல்லா சப்ஜெக்ட்லையும் லைன் பை லைன் படிக்க போறோம். இருநூறு கேள்வி தான் கேட்க போறாங்க. சரியா? அந்த இருநூறு கேள்விக்கு சரியா எத்தனை பேர் ஆன்சர் பண்றாங்களோ அவங்கள பொறுத்து தான் நமக்கு வேலைக்கு எடுக்க போறாங்க. ஸோ முடிஞ்ச வரலையும் உங்களால மேக்ஸிமம் என்ன படிக்க முடியுமோ அதை படிங்க. சரியா? டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், படிக்க முடியலையேன்னு வருத்தப்பட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு டெஸ்ட் எழுதுறீங்க, மார்க்ல ஒரு எழுபது வந்துருச்சு எண்பது வந்துருச்சு அப்படின்னு அதுக்கும் உட்காந்து வருத்தப்பட வேண்டாம். வருத்தப்படாம இருந்தீங்கன்னா நிறைய டைம் நமக்கு கிடைக்கும். சரியா? ஓகே, இதுதானா ரிசல்ட், ஓகே பாத்துக்கலாம், அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப பண்றது எல்லாமே நீங்க பயிற்சி தான் பண்ண போறீங்க. இப்ப பண்றது எல்லாமே பயிற்சி தான். ஒவ்வொரு டெஸ்ட்லயும் நீங்க என்ன கத்துக்க போறீங்க, ஓகே இந்த இந்த சப்ஜெக்ட் படிக்கும்போது நம்ம இந்த லெவல்ல தான் இருக்கிறோம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அது தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது, நம்ம அடுத்த லெவல்ல இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். சரியா? சோ எல்லாமே உங்களுக்கு இந்த டாபிக், அதாவது அந்த டெஸ்ட்டை பொறுத்தவரை எல்லா லெசன்ஸும் உங்களுக்கு மேஜரா கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருப்போம். சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். சரியா? ஸோ டார்கெட் டெஸ்ட் எல்லாமே தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் எல்லாமே இருக்கும். ஸோ தமிழ் மீடியம்லயும் இந்த பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம்லயும் இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சரியா? வீடியோ கிளாஸஸ் வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீடியோஸ் பிளஸ் டெஸ்ட் புக்ஸ் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆஃபர்ஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஆல்ரெடியே ஒன் இயர்க்கு முன்னாடி வாங்கியிருக்கலாம், இல்லை சிக்ஸ் மந்த்க்கு முன்னாடி நீங்க வாங்கியிருக்கலாம். ஸோ புக்கு வாங்கின ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். இல்லை டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்றீங்கனாலே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். சரியா? வீடியோ கிளாஸஸ் பிளஸ் டெஸ்டோட ஜாயின் பண்றீங்க அப்படின்னாலும் ஆஃபர் இருக்கும். முடிஞ்ச வரலையும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கேட்டுட்டு அதன் பிறகு ஜாயின் பண்ணுங்க. இல்ல எனக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறதுலயே சந்தேகம் இருக்கு சார், எனக்கு என்ன ஏஜ்மெண்ட் தெரியல, இல்ல எப்படி படிக்கணும்னு தெரியல, பேசிக் டீடைல்ஸ் தெரியலனாலும் கண்டிப்பா கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாலும் மறக்காம வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அந்த டவுட்டுக்கு தனி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். சரியா? நன்றியுடன் அதிகமான குழுவும் கற்றலை தவம் ஆற்றை வரும். நன்றி, வணக்கம்.